பாலஸ்தீன் ஜிந்தாபாத் ஆக்ரோஷமாக முழக்கம் எழுப்பிய அசதுதீன் உவைசி எம்பி. பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக இனப்படுகொலை நிகழ்த்தி வரும் இஸ்ரேலை கண்டித்து ஹைதராபாத்தில் உள்ள அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியின் தலைமை அலுவலகமான தாருசலாமில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் முஸ்லிம் தனியார் சட்ட வாரியம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள், கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்த பொதுக்கூட்டத்தின் போது மேடையில் அமர்ந்திருந்த அசதுதீன் உவைசி எம்பி திடீரென உணர்ச்சி பொங்க பாலஸ்தீன் ஜிந்தாபாத் என ஆக்ரோஷமாக முழக்கம் எழுப்பினார். இந்த காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. முன்னதாக ஹைதராபாத்தில் பேசிய அசதுதீன் உவைசி, நான் பாலஸ்தீனத்துடன் நிற்கிறேன், எப்பொழுதும் நிற்பேன். தாய் நிலத்தை பாதுகாக்க வீரத்துடன் போரிட்டு வரும் மாவீரர்களுக்கு எனது ஆயிரம் ஆயிரம் சல்யூட்டுகளை உரித்தாக்குகிறேன். நெதன்யாகு ஒரு தீய சக்தி, ஒரு போர்க்குற்றவாளி. இங்கு ஒரு சாமியார் முதலமைச்சர் இருக்கிறார். அவர் பாலஸ்தீன் என்ற பெயரை சொன்னாலே சிறையில் தள்ளுவேன் என கூறியிருக்கிறார். நான் அவருக்கு சொல்லிக் கொள்கிறேன், சாமியார் முதலமைச்சர் அவர்களே, நான் பாலஸ்தீன் கொடியை அணிந்திருக்கிறேன், இந்திய கொடியையும் அணிந்திருக்கிறேன். நான் பாலஸ்தீனுடன் எப்பொழுதும் நிற்பேன். பிரதமர் மோடி பாலஸ்தீனுடன் நிற்க வேண்டும், உதவிகளை அதிகரிக்க வேண்டும், தாக்குதலை நிறுத்த சொல்லி இஸ்ரேலிடம் வலியுறுத்த வேண்டும். இவ்வாறு ஓவைசி கேட்டுக்கொண்டார்.